அனைவருக்கும் வணக்கம். Renga Acupuncture Foot Reflexology Training and Treatment Centre, Anna Nagar, Chennai. நம்ம பயிற்சி நிலையத்துக்கு யோகா நிபுணர் திரு சரவணன் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் நீண்ட நாளாக இந்த யோகா பயிற்சியை தமிழகம் முழுவதும் நடத்தி வருகிறார்கள். இந்த கால் பாத சிகிச்சையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில சந்தேக விலகத்துக்காக வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
என்ன சார் சொல்லுங்கள் சார்.
ஐயா, நான் வந்து ஒரு 30 வருஷமாக நீங்கள் பயிற்சி ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸ் சொல்லித்தரேன்னு சொல்கிறீங்க. இதனுடைய பயன்கள் எப்படி எப்படி இருக்கும்? காலில் வந்து நம்ம ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறதுனால அதனுடைய பயன்கள் பற்றி கொஞ்சம் கூறுமாறு உங்ககிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா what is the foot reflexology, how to work foot reflexology, இது ரெண்டுக்கும் விடை தெரியாமல் நிறைய பேர் இருக்கும்.
உண்மைதான்.
இப்போ கால்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் எப்படி நோய்கள் குணமாகிறது, நம் ஆரோக்கியம் எப்படி பாதுகாக்கப்படுகிறது, இதை தான் நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
அப்போ கால்களில் என்ன தான் இருக்குது?
ம்.
இப்போ கால் பாதம் அப்படிங்கிறது மனித உடலில் ஒரு பகுதி, எண்டிங் பகுதி, காலுடைய பார்ட். நம்ம ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு மூவ்மெண்ட் போகிறதுக்கு கால்கள் வந்து நமக்கு உதவுது.
கண்டிப்பாக.
அந்த பாதத்தில் என்ன தான் இருக்குது அப்படின்னா, இந்த மருத்துவ முறை கால் பாத சிகிச்சையானது உலகம் தோன்றிய முதலாக, மனித இனம் தோன்றிய முதலாக நடைமுறையில் இருந்து வந்திருக்கிறது என்பது வரலாற்று குறிப்புகள் நமக்கு தெரியுது. எல்லா நாடுகள்லையும் இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ சயின்டிஃபிக் வளர்ச்சி அடைந்த காரணத்தினால், தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்த காரணத்தினால் எல்லா நாட்டில் உள்ள மருத்துவ முறையும் நம்ம இருந்த இடத்துலையே தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் எல்லா கண்ட்ரிலையுமே அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
உண்மைதான்.
அது காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட், சுற்றுப்புற சூழ்நிலைக்கு கேடு விளைவிக்காத மருத்துவ முறை. அப்போ கால்களில் அழுத்தம் கொடுப்பதால் எப்படி நோய்கள் குணமாகின்றன, ஆரோக்கியம் எப்படி கிடைக்கிறது, இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுமே நம்ம பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் நம்ம உடல். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ஒரு தெரபிஸ்ட்டு முழுமையாக வந்து ஒரு தெரபிஸ்டாக வரணும் அப்படின்னா உடல் கூறுகளை பற்றி நன்றாக தெரிஞ்சுக்கணும். நம்ம உடலில் ஒவ்வொரு உறுப்புகளும் எப்படி செயல்படுது, அந்த உறுப்புகளுடைய அதிகமாக அவை செயல்பட்டால் என்ன பாதிப்பு ஏற்படும், டெபிசியன்ஸ் குறைவாக அவை செயல்பட்டால் என்ன பாதிப்பு ஏற்படும், இயக்க நிலை இயக்கத்தில் மாறுபாடு ஏற்படும் போது உடலில் என்ன மாற்றம் ஏற்படும், இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
இதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கனெக்ஷனும் எண்டிங் பாயிண்ட் வந்து நம்ம கால் பாதங்களில் இயற்கையாக உள்ளது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்போ சென்ட்ரா ஒரு லைன் கோடு போட்டோம்னா இதை வந்து ரைட் சைடுன்னு சொல்கிறோம், இதை லெஃப்ட் சைடுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த ரெண்டு பகுதியில் உள்ள அந்த ரைட் சைடில் உள்ள எல்லா உறுப்பு கனெக்டடும் இந்த ரைட் சைடு காலில் அந்த எண்டிங் பாயிண்ட் வந்துடும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் உள்ள எண்டிங் பாயிண்ட் லெஃப்ட் சைடு காலில் வந்துடும். இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 ஆர்கான். நம்ம உடலை இயக்கிறதே 10 உறுப்புகள். இந்த பக்கம் heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இதான் வந்து நம்ம பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன்.
Sure.
சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ, தூங்கலையோ தூங்கலையோ, அது பாட்டு இயங்கிக் கொண்டே இருக்கும். இதில் ஏதாவது மாறுபாடு ஏற்படும் போது தான் நோய்கள் ஏற்பட அடிப்படை காரணம் ஏற்படும். இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஒருத்தருக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. அப்போ ஆர்கானை சொல்லி தான் சொல்கிறது. இந்த 10 உறுப்புகளுக்கு கனெக்டட் பாயிண்ட் ரெண்டு காலில் இருக்கும்.
Very good.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 7 எண்டோக்ரின் கிளான், நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்கிறது.
சொல்லுங்க.
அப்போ pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, pancreas, adrenal, prostate, இந்த 7 நாளமில்லா சுரப்பி பாயிண்ட்டும் ரெண்டு கால்லையும் இருக்கும். அதே போல் ஸ்பெசிஃபிக்காக மகளிருக்கு யூட்ரஸ், ஓவரிஸ் பாயிண்ட்டு ரெண்டு கால்லையும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக நம்ம உடலில் இருக்கிறது எலும்பு மண்டலம். எலும்புகள் வந்து அதனுடைய கனெக்டடு அப்படியே ஃபுல்லாக இருக்கும். அதே போல் மஸ்குலர் சிஸ்டம், தசை மண்டலம் அதிகமாக உள்ளது. அந்த தசை மண்டலம் கனெக்டடு கூடிய பாயிண்ட் ஃபுல்லாக ரெண்டு கால்லையும் இருக்கும். அதே போல் நரம்பு மண்டலம், நம்ம உடலில் வந்து 72,000 nerves connected human body, அதனுடைய கனெக்டடு ரெண்டு கால்லையும் இருக்கும். பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்கள், உடலில் எல்லா பகுதியிலும் சீராக ரத்த ஓட்டம் போகணும்னா அந்த இரத்த குழாய்கள் பிளாக்கேஜ் இல்லாமல் சீராக பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் இயங்கிட்டே இருக்கணும். அதுக்கு அதனுடைய பாயிண்ட் இருக்கும். அப்போ 10 organ, 10 organ connected point, 7 endocrine கிளாண்டுடைய connected point, நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், தசை மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், பிளட் வெசல்ஸ் தொடர்புடைய புள்ளிகள், எலும்பு மண்டலத்துக்குடைய தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்ஸு, அதே போல் நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய லிம் கிளாண்டுடைய பாயிண்ட், இது எல்லாமே வந்து ரெண்டு காலில் இருக்கும். அப்போ இதில் என்ன தெரியணும் அப்படின்னா, சாதாரணமாக காலை அமுக்கிறதுனாலையோ, சும்மா காலை போட்டு தேய்ச்சி விடுறதுனாலையோ, மசாஜ் பண்ணுறதுனாலையோ உள்ளுறுப்பு நோய்களை முழுமையாக குணப்படுத்த முடியாது. அதுதான் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
புரியுதுங்க.
ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கும்போது எதை வேணாலும் சாப்பிடலாம், எந்த பயிற்சியை வேணாலும் செய்யலாம். குறிப்பிட்ட நோய் ஏற்படும் போது அந்த நோயை குணப்படுத்துவதற்கு என்ன மருத்துவ முறையோ அதை ஸ்பெசிஃபிக்காக எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த நோய்கள் வந்து முழுமையாக குணப்படுத்த முடியும். அப்போ சாதாரணமாக முன்னாடி சொன்னது மாதிரி இது அழுத்தம் கொடுக்கும் முறைகள் வேறுபாடு ஏற்படும். நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நிறைய கட்டைகள் இருக்கும். முதல்ல வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி செய்கிறதுக்கு முன்னாடி ஒருவருடைய காலை நல்லா பார்ப்போம். வரக்கூடியவர்களில் இன்வெஸ்டிகேஷன், உங்களுக்கு என்ன நோய் என்ன பிரச்சனை அது ஃபஸ்ட்டு தெரியும்.
ம்.
வரவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஸ்டமக் ப்ராப்ளம், பசிச்சா பசிக்கவே மாட்டேங்குது, சாப்பிட்டவே பசி உணர்வே இல்லை, அப்படியே சாப்பிட்டாலும் வயிறு உப்பி போயிடுது. இது மாதிரி ஒருத்தர் சில பேர் வருவாங்க. சில பேர் மூச்சு திணறல், ஒரு 2 ஸ்டெப்பு நடந்தாலும் மூச்சு வாங்குது அப்படின்னு வர்றவங்க இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, சில பேர் lumbar lower back pain, சில பேருக்கு சயாட்டிகா ப்ராப்ளம், சில பேருக்கு நீ பெயின் மூட்டு வலி, சில பேருக்கு இருதயத்தினுடைய வலிகள், சில பேருக்கு லங்ஸுடைய வலிகள், லிவர் பக்கம் வலி, இப்படி சிறுநீரக பாதிப்பு, இப்படி நிறைய சோமனி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம். Lower back pain.
அப்போ குறிப்பிட்ட நோய் என்ன, அந்த நோய் எவ்வளோ காலமாக இருக்குது, எத்தனை சதவீதம் உடலில் பாதிக்கப்பட்டுள்ளது, அதான் முக்கியம்.
Very good.
ஒரு 10 பேருக்கு வந்தீங்கன்னா பார்த்தோம் அப்படின்னா லங்ஸ் ப்ராப்ளம்னா ஒருத்தர் 90% பாதிக்கப்பட்டிருக்கும், சில பேருக்கு 50% பாதிக்கப்படும், சில 10% தான் இருக்கும். அப்போ அந்த நோயின் தன்மை உடலுடைய தன்மைக்கு ஏற்ப புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அழுத்தம் கொடுக்கணும். இதுதான் வந்து முக்கியமான கான்செப்ட். அப்போ ஒரு சும்மா போட்டு தேய்க்கிறதுனாலயா ஆயிலை போட்டு இது பண்ணுறதுனால நோய்கள் குணமடைகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவு.
குறையுது.
அப்போ என்ன கிடைக்குன்னா மசாஜ் பண்ணுறதுனால நமக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், உடம்புக்கு நல்லா வந்து ரத்த ஓட்டம் சீராக போகும், உடம்பு வந்து அந்த அழுத்த நிலை இருக்காது, ரிலாக்ஸேஷன் நல்லா கிடைக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நோய்கள் ஏற்படும் போது முறையான அழுத்த முறை சிகிச்சையை ஒரு தெரபிஸ்டிட்ட போய் கரெக்டாக எடுக்கணும்.
ம்.
ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட்னா அவர் எத்தனை காலில் படிச்சிருக்காரு, எவ்வளோ அனுபவங்கள் இருக்குது, அந்த டிசீஸு காரணம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதான் முறையாக கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக.
இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர்றவங்க பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம், ப்ரெஷர் அதிகமாகிடுது, தூக்கம் இல்லை அப்படின்னு வர்றாங்க.
ம். பிபி.
அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது என்னன்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்ன, நம்ம உடலில் எண்டோக்ரின் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய நாலாமில்லா சுரப்பிகள் 7 சுரப்பிகள் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து அட்ரினல் கிளாண்ட். இந்த அட்ரினல் கிளாண்ட் தான் ஹார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனை சுரக்குது. அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போது தான் நமக்கு தூக்கம் வராது, ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும், ரத்தத்தில் சுகர் ப்ரெஷர் அதிகமாகும். இது என்னென்னா இந்த கார்டிசோலுடைய ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால தூக்கத்தை பாதிக்குது, ரெண்டாவது ரத்த அழுத்தம் அதிகமாயிடுது. அப்போ எந்த உறுப்பு பாதிப்புனால அது வருது, எது அதிகமாக சொல்றதுன்னா கிட்னி, சிறுநீரகத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய சுரப்பி தான் அட்ரினல்.
ம்.
அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது அந்த சுரப்பிக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ப்ரெஷரே கொடுக்கக்கூடாது. ப்ரெஷரை கொடுத்தோம்னா அதிகமாக இன்னும் தூண்டுதல் ஏற்படும். அப்போ அதை அந்த அவாய்ட் பண்ணிவிட்டு அதை ரெமடி ஏதோ இப்போ பிட்யூட்டரி கிளாண்ட் என்று சொன்னோம்னா one of the master gland, அது ஒன்று 7 வகையான சுரப்பி நீர்களை சுரக்கிறது.
ம். S.
அது ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் அட்ரினல் சுரப்பில் இருக்கக்கூடிய அந்த சுரப்பியை தூண்ட கார்டிசோலை சுரப்பதற்கு தூண்டுவதற்கான ஒரு செயலை செய்யக்கூடிய வேலையை சேர்த்து பிட்யூட்டரி சுரப்பி. அப்போ மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய சுரப்பி எதுனா பீனியல் சுரப்பி. சில பேருக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், தூக்கம் வராது, ரெண்டாவது வந்து கன்ஃபியூஸ் மைண்ட் இருக்கும், மன இறுக்கம் இருக்கும், இதனால உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுது. அப்போ மனதை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு சுரப்பி வந்து பீனியல் சுரப்பி. அந்த பீனியல் சுரப்பியில் சுரக்கக்கூடிய மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் உடலை அமைதிப்படுத்தும்.
இது முக்கியமான ஒரு சுரப்பி. அப்போ என்ன செய்வோம்? மனதை அமைதி ஏற்படுத்துவதற்கு ப்ரெஷர் மெத்தடு பீனியல் சுரப்பிக்கு நல்லா கொடுக்குறோம். அடுத்து தைராய்டு பாராதைராய்டு சுரப்பி கொடுக்குறோம். அப்புறம் அந்த கிட்னி சிறுநீரகம் இருக்கக்கூடிய இடத்துல உள்ள பாயிண்ட் கொடுக்குறோம், ஹார்ட் பாயிண்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி முது தண்டுவடம் முக்கியமானது. அதில் தான் எல்லா செயலையும் பிரெயினுக்கு ஒரு பாதையாக அமைகிறது. அந்த பகுதியில் கொடுக்குறோம், லிம்ப் சுரப்பி கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் அழுத்தத்தை நம்ம கொடுக்கும்போது மனது அமைதி ஏற்பட்டு இயல்பான தூக்க நிலை ஏற்படுத்தி மன அழுத்தம், மன இறுக்கம், தூக்கமின்மை இதெல்லாம் வந்து படிப்படியாக குறைஞ்சி நார்மலுக்கு வந்துடும். அப்போ அடுத்தது வந்து ஒரு டெஸ்ட் எடுத்தாங்கன்னா அந்த கார்டிசோல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி தான் இப்போ A to Z எல்லா வகையான நோய்களுக்கும் வெளிநாடுகளிலே அதிகமாக ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை பயன்படுத்துகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நோய்க்குறி அறிகிறது, இதில் ஒரு மெத்தட் இருக்குது. கால்களை பார்த்து டயக்னோஸ் பண்ணி நோய்க்குறி அறியும் முறை. அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த கால் பாதத்தில் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய ஆர்கான்ஸ் கனெக்டட் பாயிண்ட் கரெக்டாக ரெலவென்ட் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக தெரியணும். அதுக்கப்புறம் தான் அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறைகள், ஒவ்வொரு ஆர்கானுடைய ஃபங்க்ஷன் என்ன, எண்டோக்ரின் சிஸ்டத்துடைய ஃபங்க்ஷன் என்ன, நரம்பு மண்டலத்துடைய ஃபங்க்ஷன் என்ன, தசை மண்டலம், இதெல்லாம் தெரியணும். அப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கால்களில் எல்லாரும் உயரமாக இருக்கும். இந்த இடம் தான் வந்து தைராய்டு பாராதைராய்டு. இப்போ நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு கையில் கொடுத்தாலாம் வந்து அந்த அழுத்தம் கிடைக்காது. இந்த கட்டையை வச்சுக்கிறோம்னா அப்படி சென்டரை வச்சு குறிப்பிட்ட அளவு அழுத்தம் கொடுப்போம். இந்த அழுத்தம் கொடுத்து தான் ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்கும். அப்போ ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்கும்போது இதில் ஏற்படக்கூடிய வலிகளை வைத்து அந்த கிளாண்ட் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது உதவும். வலிகளை வச்சு தான் டயக்னோஸ் பண்ணுறது. அப்போ அந்த தைராய்டு பாராதைராய்டில் ஃபஸ்ட்டு கொடுப்போம். ஃபஸ்ட்டு அப்படியே வேகமாக கொடுக்கும்போது வலி இருக்காது. ரெண்டாவது தடவை கொடுப்போம், வலி இருக்காது. மூணாவது தடவை கொடுப்போம், வலி இருக்காது. நாலாவது தடவை கொடுக்கும்போது அந்த உள்ளிருந்து அந்த வலி அப்படியே புஷ்ஷுன்னு வந்துட்டு இருக்கும். ஒரு பலூனை காற்று அடிச்சு திறந்தோடனே சில்லுன்னு போறாப்புல அந்த வலி ஆரம்பிச்சு அப்படியே ஹெவினஸ் அதிகமாகும், அன்பேரபிள் பெயின். அப்படியே லைட்டாக இருந்துச்சு, இப்போ வேகமாயிட்டுங்க, வலி தாங்க முடியல, வேண்டாம் நிறுத்திடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வலிகள் வரும்போது தான் ஒவ்வொரு ஆர்கானில் எந்த ஆர்கான் பாதிக்கப்பட்டிருக்கிறது டயக்னோஸ் பண்ண நமக்கு பயன்படும். அப்போ வச்சுட்டு வலிக்குதா வலிக்குதா வலிக்குதான்ட்டு போட்டுட்டு இது இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த கடுமையான வலிகள் இருக்கும்போது அந்த வலிகளை வைத்து எந்த உறுப்புகளில் அந்த வலி இருக்கிறது, என்ன விதமான பாதிப்புகள் வரும்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு முக்கியமாக பயன்படும். அப்போ ஒருத்தர் வந்தோடனே கால்களை ஆய்வு செய்து அவர் சொல்லக்கூடிய இன்ஃபெக்ஷனை நான் டைரக்டு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இப்போ டெஸ்ட் எடுத்துகிட்டு வராங்களோ அதையும் பார்த்துட்டு முழுமையாக பயன்படுத்தணும். அப்போ தைராய்டு பாராதைராய்டுனா என்ன, நம்ம உடலில் அதனால் பாதிப்புகள் என்னன்னு தெரிஞ்சிருந்தால் தான் இதை பயன்படுத்த முடியும். அப்போ இந்த தைராய்டு பாராதைராய்டு ஹார்மோன் வந்து நம்ம உடலில் முக்கியமான ஒரு நாளமில்லா சுரப்பி. இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் தைராக்சின் அப்படின்னு சொல்கிறது. அந்த தைராக்சின் எதுக்கு பயன்படுது? ரத்தத்தில் கலந்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் வெளியேற்றுவதற்கு தைராக்சின் ஹார்மோன் 100% நமக்கு உதவுது. அதோடு மட்டுமல்லாமல் உடல் வளர்ச்சியை தூண்டக்கூடிய More important hormone thyroid parathyroid hormone. எலும்புகளுடைய வளர்ச்சி, எலும்புகள் வலுவாக இருக்கணும், கால்சியம் நம்ம உடலில் சமநிலையில் இருக்கணும்னா அந்த தைராய்டு பாராதைராய்டு ப்ராப்பராக வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அதோடு மட்டுமல்லாமல் நாளமில்லா சுரப்பிகளை ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஹார்மோனும் இது முக்கியமாக தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன். அதோட முக்கியமாக வந்து இந்த தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இருதயம் சிறப்பாக ஃபங்க்ஷன் பண்ண பயன்படுது, லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு பயன்படுது, தசை மண்டலம் நல்லா இயங்குவதற்கு பயன்படுகிறது, உடலில் உள்ள நரம்பு மண்டலம் நல்லா இயங்குவதற்கு பயன்படுகிறது, பிரெயின் நல்லா இயங்குவதற்கு பயன்படுது. அப்போ அந்த ஹார்மோன் எந்த அளவுக்கு முக்கியமானது? நரம்பு மண்டலம் ஃபங்க்ஷனாக பயன்படுது, தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷனாக பயன்படுகிறது, அதே போல் பிரெயின் நல்லா இயங்குவதற்கு செயல்படுது, லிவர் நல்லா ஃபங்க்ஷனாக பயன்படுது, ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷனாக பயன்படுது. இதுக்கெல்லாம் மிக முக்கியமாக மகளிருக்கு வந்து கர்ப்பப்பை, அதாவது யூட்ரஸ் ஓவரிஸ் கருமுட்டை வளர்ச்சிக்கு 100% உதவி செய்யக்கூடிய முக்கியமான ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து பற்றாக்குறை ஏற்படும் போதும் அதிகமாக சுரக்கும் போது நிறைய உடலில் மாற்றம் ஏற்படுது. அதில் வந்து லோ தைராய்டு, ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர்னு இருக்குது. தைராய்டு லெவலில் வந்து உடலில் குறைஞ்சி போயிட்டுனா நிறைய பேர் பாதிக்கப்படுது மகளிர் தான். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி கொட்டி போயிடும், உடல் பருமன், ஹார்மோனல் இன்பேலன்ஸு, அதே போல் நடக்க இயலாமை, ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு பெயின், இப்படி உடல் சோர்வு, மன அழுத்தம், ஹார்மோன் இது மென்சுவல் ப்ராப்ளம், இப்படி பல்வேறு வகையான நோய்கள் வர காரணமாயிரும். அப்போ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் என்ன பண்ணுவோம்னா இந்த தைராய்டு சுரப்பியை இயக்குறதே இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான்.
கரெக்ட்.
அப்போ நாங்கள் பாயிண்ட் தேர்ந்தெடுப்போம். ஃபஸ்ட்டு இந்த தைராய்டை வந்து சமநிலைப்படுத்துவதற்கு எந்தெந்த எண்டோக்ரின் கிளாண்டை எடுக்கணும், எந்தெந்த ஆர்கானை எடுக்கணும், இதெல்லாம் பார்த்துட்டு பிட்யூட்டரி கிளாண்டை ஃபஸ்ட்டு கொடுக்குறது என்ன one of the master gland. அது கீழே தான் இந்த தைராய்டு இயங்குது. Pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, pancreas, kidney point, liver point, heart point, solar plexus point, இதெல்லாம் நல்லா ப்ரெஷரை கொடுத்து நம்ம லிம் கிளாண்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைனல் கார்டுக்கும் சேர்த்து நல்லா ப்ரெஷரை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நார்மல் நிலைக்கு வந்துடும். ஹைப்பராக இருந்தாலும் ஹைப்போ இருந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியுமே 100% தைராய்டை வந்து நார்மல் நிலைக்கு கொண்டு வரும்.
ஃபேன்டாஸ்டிக்.
இதே மாதிரி என்ன பண்ணுவோம்னா சுகர் இன்னைக்கு நிறைய பேர் பாதிக்கப்படுறது டயபெட்டிஸ். ஏன்னா ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்.
ஆமாம்,
இன்னைக்கு 10 பேரில் 2 பேரை பார்த்தா சுகர் சுகர்னு போது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு வருவதற்கு அடிப்படை காரணங்கள் நிறைய காரணங்கள் இருந்தாலும் அது வந்த பிறகு ரிஃப்ளெக்ஸாலஜியில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, சுகர்னால ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்டுக்கு எப்படி நம்ம தீர்க்கிறோம், அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள இரத்த குழாய் பிளட் வெசல்ஸ்ல இன்ஜெக்ஷன் போட்டோம், ரத்தத்தில் பிளட்ல உள்ள சுகரை எடுத்து ரத்த குழாயில் சுகரை எடுத்து டெஸ்ட் பண்ணுறோம், பார்க்குறோம். அது 5 வருஷமா, சில பேருக்கு 10 வருஷமா சுகர் இருக்கும், சில பேருக்கு 20 வருஷமா இருக்கும், சில பேருக்கு 30 வருஷமா இருக்கும், சில பேருக்கு 1 வருஷமா இருக்கும்.
உண்மைதான்.
அப்போ அந்த சுகருடைய கால அளவுக்கு இருக்க சர்க்கரை படிமன்கள் தோலில் வந்து அப்படியே வந்து படிஞ்சிரும். அதே மாதிரி கால் பாதத்தில் அப்படியே டெபாசிட் ஆகிடும், உடலில் எங்கே பார்த்தாலும் டெபாசிட் ஆகிடும், ரத்த குழாயிலையும் டெபாசிட் ஆகிடும்.
அப்போ நம்ம ரத்தத்தில் உள்ள சுகரை பார்க்குறோமே தவிர உடலில் டெபாசிட் ஆன சுகருக்கு அதை ஏற்பதற்கான பார்க்கறதில்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா கண் பார்வை பாதிப்பு, இரத்த குழாய்கள் சுருக்க நிலை அடைந்து காற்று பாதிப்பு, சிறுநீரக குழாய்கள் சுருக்க நிலை இருந்து கிட்னி பாதிப்பு, லிவர் பாதிப்பு, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, இதெல்லாம் ஏற்பட காரணமாயிரும்.
பார்க்கலாம்.
அதோடு இல்லாமல் இந்த கால் பாதத்தை சுற்றி எரிச்சல், கால் பாத மரப்பு தன்மை, கால் பாத உணர்ச்சி ஏற்படுத்துறை, நியூரோபதி அப்படிங்கிற ஒரு டிசீஸ் சுகர் பேஷண்ட் அதிகமாக பாதிக்கப்பட்டு காலை கீழே வச்சா மிதக்கிறாப்புல இருக்கும் தண்ணியில், அப்படியெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான பாதிப்புகள் ஏற்படும்.
ம்
இந்த முட்டை கீழே பார்த்தீங்கன்னா கருப்பாயிடும், கால்கள்லாம் அப்படியே கருப்பாயிடும். சில பேர் அந்த உணர்வு இல்லாமல் விட்டாங்கன்னா கட்டவரல் எடுக்கிறாப்புல இருக்கும், லிட்டில் ஃபிங்கர் எடுக்கிறாப்புல, இப்போ காலை எடுக்கிறாப்புல, இது மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படுது. அப்போ சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு நாங்கள் ரிஃப்ளெக்ஸாலஜியில் என்ன பண்ணுறோம்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த pituitary gland one of the master gland, இது வந்து ஒரு எண்டோக்ரின் டிசார்டர் பேங்க்ரியாஸ். அப்போ பிட்யூட்டரி சுரப்பி, பீரியல் சுரப்பி, தைராய்டு பாதிப்பு, பேங்க்ரியாஸ், அதுக்கப்புறம் liver point, kidney point, so இதே போல் அந்த யூட்ரஸ் பாயிண்ட் மகளிராக இருந்தால், ஜென்ஸாக இருந்தால் testis point, lymph gland point, இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல் மூலம் நல்லா அழுத்தம் கொடுப்பது மூலம் அவைகள் தூண்டப்படுவதால் டெபாசிட் ஆன இந்த சர்க்கரை படிமெல்லாம் கரைந்து படிப்படியாக இரத்த ஓட்டத்தின் மூலம் சிறுநீர் வழியாக வெளியேறி ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவது நமக்கு உதவுது. அப்போ நோயின் தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப அதை கொடுக்க கொடுக்க மீண்டும் நம்ம வந்து நார்மலைக்கு வரலாம்.
கண்டிப்பாக.
அப்போ ஒருத்தர் வந்து சர்க்கரை நோயை மருந்து இல்லாமல் நார்மலாக வச்சுக்கலாம்னா ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து எடுக்கும்போது அது நார்மல் நிலைக்கு வருவதற்கு நமக்கு உதவி செய்யும்.
Very good.
அப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே போல் ஒவ்வொரு ஆர்கானுக்கும் எப்படி அழுத்தம் கொடுக்கறது அப்படின்னு தான் மிக முக்கியமான ஒன்று. ஏன் இந்த கான்செப்ட் வர்றோம்னா, ஏதோ இப்படி தேய்க்கிறோம் இப்படி தேய்க்கிறோம், நம்மளும் வீட்டில் போய் இந்த கட்டையை வச்சு இப்படி தேய்ச்சிருவோம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க.
கரெக்டு.
அது தவறு. ஏன்னா ஒரு நோய்கள் ஏற்படும் போது அது முறையான சிகிச்சை முறையை எந்த டாக்டர்கிட்ட வேணாலும் எடுத்து நோயை குணப்படுத்தக்கூடிய நிலை நமக்கு தேவை. ஏன்னா இன்னைக்கு உயிர் வந்து ஒரு தடவை போயிட்டுனா திருப்பி வராது.
வராது.
சாதாரண கொரோனா அப்படிங்கிறது நேற்று வரைக்கும் நல்லா இருக்கும், காலையில் நல்லா இருக்கும், ஈவினிங் அந்த மூச்சு திணறல் இறந்துடும். உடலில் 100% எல்லா உறுப்பும் நல்லா வேலை செய்யுதுன்னா ஆக்சிஜன் போல 2 நிமிஷம்னா இறந்துடும். பற்றாக்குறையால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது.
கரெக்டு
அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் நல்லா படித்தவர்கள் ஒவ்வொரு ஆர்கானுடைய செயல்பாடு, எண்டோக்ரினுடைய செயல்பாடு, உடலுடைய தத்துவங்கள், நரம்பு மண்டலம், தசை மண்டலம் நல்ல தியரி நல்லா தெரியும். அப்போ தான் பார்த்த உடனே இந்த டிசீஸுக்கு என்னென்ன பாயிண்ட் இருக்கணும், இத்தனை சதவீதம் பாதிக்கப்பட்டுன்னு கண்டுபிடிக்க உதவும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து கிட்னி பாயிண்ட். இப்போ அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து நிறைய சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படுது. பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் உணவு முறைகள். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நிறைய ரசாயன பொருள்கள் இட்டு தான் உற்பத்தி பண்ணுறாங்க.
கரெக்ட்.
அதுதான் சாப்பிடக்கூடிய கட்டாய நிலையில் இருக்கும். அதே மாதிரி குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காற்று, இதெல்லாம் உள்ளே போனோன்னு அந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் மூலமாக சிறுநீரகத்தை அடையும் போது அவை வெளியேற்றுவதில் பல சிறுநீரகத்துக்கு நிறைய ட்ரபிள்ஸ் வருது. அதனால சிறுநீரக சுருக்க நிலை ஏற்படுது, அடைப்புகள் ஏற்படுது. அதனால சிறுநீரகம் சரியாக வந்து ரத்தத்தில் உள்ள கழிவுப் பொருட்கள், நச்சு பொருட்கள்லாம் ஃபில்டர் பண்ண முடியாமல் அது நாளடைவில் வந்து சுருக்க நிலை ஏற்பட்டு அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து குறைஞ்சி போயிடுது, இல்லைன்னா நின்று போயிடுது. அப்போது தான் டயாலிசிஸ் அப்படிங்கிற ட்ரீட்மெண்ட்டை பற்றி உயிரை வந்து பாதுகாக்கிறாங்க. அது ஒன்று. நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் அந்த கிட்னி பாயிண்ட்டு, யூட்ரஸ் பாயிண்ட்டு, அந்த யூரினரி பிளாடர், அந்த குழாய்கள், இதே போல் அழுத்தத்தை கொடுக்கும்போது அவை வந்து ரிலீஃப் ஆகும். அப்போ ஒரு பொருள் மூவ்மெண்ட் ஆகும்னா காற்று சக்தி தேவை. அப்போ லங்ஸு ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனால் கிட்னி ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும்.
கண்டிப்பாக
காற்று சக்தி போனால் தான் பிளட்டு இதாகும், விரிவடையும்.
சர்க்குலேட்.
அப்போ இந்த lungs point, large intestine point, kidney point, அதோட இருதயத்தினுடைய பாயிண்ட்டு, இப்போ எண்டோக்ரின், இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு 10 பாயிண்ட்டை தேர்ந்தெடுத்து முறையான அழுத்தம் கொடுக்கும்போது அது போகும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்போ அழுத்தம் கொடுக்குற பாருங்க, கிட்னி பாயிண்ட், இந்த குறிப்பிட்ட அளவு அழுத்தத்தை கொடுத்து அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் போகும். அப்படியே கொண்டு போகும்போது எந்த இடத்துல அந்த பிளாக்கேஜ் இருக்குது, அந்த பிளாக்கேஜ் போகிற இடத்துல கடுமையான வலி இருக்கும், சொல்ல வேண்டியதில்லை. அப்படியே மெதுவாக கொண்டு போய் அதுலேருந்து கொண்டு போய் அந்த அந்த எந்த தொடர்புடைய பாயிண்ட்டை கொடுப்போம். அப்போ குறிப்பிட்ட அளவு அழுத்தத்தை கொடுத்து கொண்டு போனால் தான் அது விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் ஏற்பட்டு அந்த சொட்டு சொட்டாக யூரின் போகிறது, யூரின் அடைப்புகள் ஏற்படுது, இது எல்லாம் வந்து படிப்படியாக வந்து அதுலேருந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து உதவுது. ரைட்டுங்களா? இது மாதிரி ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் 2 கால்களிலும் உள்ளது. அடுத்தது இந்த 10 ஆர்கான் தொடர்புடைய புள்ளிகள் கால்களில் எந்தெந்த இடத்துல இருக்குது, அதே மாதிரி நாளமில்லா சுரப்புடைய புள்ளிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது, தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல் மண்டலம் தொடர்புடைய புள்ளிகளுடைய கனெக்டடு, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய லிம்ப் கிளாண்ட் பாயிண்ட்டு, மகளிராக இருந்தால் யூட்ரஸ் பாயிண்ட்டு, ஓவரிஸ் பாயிண்ட்டு, மேலே இருந்தால் டெஸ்டிஸ் பாயிண்ட்டு, இதெல்லாம் கனெக்டட் எந்த இடத்துல இருக்குது, அழுத்தம் கொடுக்கும்போது என்ன மாற்றங்கள் அந்தந்த பர்டிகுலர் பகுதியில் வருது, அந்த உறுப்பு எத்தனை சதவீதம் உடலில் பாதிக்கப்பட்டிருக்கு, இதுதான் முக்கியம்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அழுத்தம் கொடுக்குறோம், வலி இல்லைங்கிறீங்க, மெதுவாக அழுவ சார் லைட்டாக வலி இருக்குங்க, தாங்க முடியல வலி இருக்குங்கிறீங்க. அப்போ இந்த அழுத்தம் கொடுக்கக்கூடிய வலிகளை வைத்து அந்த உறுப்பானது 10% பாதிக்கப்பட்டுள்ளதா, 20% பாதிக்கப்பட்டுள்ளதா, 50% பாதிக்கப்பட்டதா நம்ம டயக்னோஸ் பண்ணோம்.
ஓ!
ஒருத்தர் கடுமையான வலிகள் 2-3 உறுப்பில் இருக்குது அப்படின்னா உடனே அவங்கள ஒரு டெஸ்ட் எடுங்க, அந்த டாக்டரை பார்த்துட்டீங்கன்னா பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் தான் என்ன டிசீஸ்ன்னு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் சிகிச்சை முறையை பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆப்பிள் வந்து 10% கொஞ்சமாக அழுகி இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதை கட் பண்ணிட்டு சாப்பிட்றலாம். காவாசி அழுகி இருந்தால் கட் பண்ணிட்டு சாப்பிடலாம், பாதி அழுகி இருந்தால் பாதியை கட் பண்ணி சாப்பிடலாம், முக்கால்வாசி அழுகி போயிட்டுனா கூட காவாசியே சாப்பிடலாம். 90% அலுவலாக இருந்தால் என்ன செய்யும், சாப்பிட முடியாது.
ஒண்ணு ஒண்ணு.
அப்போ ஒரு உறுப்பு 90% உடலில் டேமேஜ் இருக்கும்போது அதுக்கு முறையான சிகிச்சை முறை எடுக்கணும். அந்த நேரத்தில் போய் நம்ம லேட் பண்ண லேட் பண்ண உயிருக்கு ஆபத்து ஏற்படும்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு மனிதனுடைய உள்ளுறுப்புகளில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது.
பார்க்குறதுக்கு அவர் நல்லா தான் இருக்காருன்னு தெரியும். அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம அந்த எந்த ஆர்கான் பாதிக்கப்பட்டிருக்குது, எந்த எண்டோகிரின் கிளாண்ட் பாதிக்கப்பட்டிருக்குது, எந்த பகுதியில் அப்படின்னு அந்த வலிகளை வைத்தும் கால்களில் ஏற்படக்கூடிய நிறங்களை வைத்து நம்ம பயன்படுத்தலாம். அதனால வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அழுத்த முறை இல்லை. சில பேர் வருவாங்க, ஏ அவருக்கு இந்த மாதிரி வேகமாக பண்ணீங்க, எனக்கு மெதுவாக பண்ணுறீங்களே. சில பேர் பண்ண அவருக்கு அரை மணி நேரம் பண்ணீங்க, எனக்கு 10 நிமிஷம் பண்ணீங்களே. சில பேர் பண்ண அதுக்கு அவருக்கு அந்த பாயிண்ட்லாம் பண்ணீங்களே, எனக்கு இந்த பாயிண்ட்லாம் பண்ணலையே.
கரெக்ட். ம்.
ஏன்னா அவங்க நினைக்கிறது என்னன்னா, ஏதோ காலில் போட்டு தேய்ச்சா போகிற ஏதோ ஆகுன்னு. அப்போ ஒரு நோய்க்கு தக்கவாறு எந்த உறுப்புக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்கணும், எந்த உறுப்புக்கு குறைவாக கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அழுத்த முறைகள் மாறுபாடு ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதில் நீங்கள் சொன்னது மாதிரி 30 ஆண்டுகளாக ஆய்வு பண்ணுறோம்.
உண்மைதான்.
இது வந்து அந்த பிக்சரு. இந்த புக்கை பார்த்தோம்னா இந்த அட்லாஸ் புக், இது 40 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் எழுதியிருக்காங்க அந்த புக்கு.
ஆமாம்,
இந்த புக்கை பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பற்றிய ரிசர்ச்.
பார்த்துக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா 97 27 வருஷம் ஆச்சு கனடாவில் போட்டிருக்கான் யுனைடெட் கிங்ல இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பற்றி. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கனடாவில் போட்ட புக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி. இது வந்து அமெரிக்கா லேட்டஸ்ட் ரிசர்ச்சில் புக்கு. இது மாதிரி நிறைய புத்தகங்களை நாங்கள் வாங்கி ஆய்வு செய்து அதுக்கு தகுந்தாப்புல உலக நாடுகளில் எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறாங்க, ஒவ்வொரு வியாதிக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு அந்த அடிப்படையில் தான் நம்ம ரெங்கா அக்குபஞ்சர் ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டரில் ட்ரைனிங்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் யார் வேணாலும் வரவர்களுக்கு முறையாக ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுக்குறோம். அப்போ இன்றைக்கி எல்லா நோய்களுக்கும் வெளிநாடுகளில் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு டிசீஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன டிசீஸ்ன்னு தெரியணும், அது காரணம் தெரிஞ்சால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அப்போ ஒரு பாதிக்கப்பட்ட சில பேர் வருவாங்க, stomach problem, gas trouble, acidity, stomach heart problem, liver problem, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வரும்போது அதுக்கு தொடர்புடைய புள்ளிகளை எடுத்து நம்ம கொடுக்குறோம்.
ட்ரூ.
இப்போ மூட்டு வலினா லிகமெண்ட் வந்து நிறையா போயிடும், டேமேஜ் ஆயிரும், ஆஸ்டியோபொராசிஸ் நிறையா இருக்குது.
ம்.
இது மாதிரி அந்த காரணம் தெரிஞ்சால் ட்ரீட்மெண்ட் வந்து ஈஸி. அப்போ தொடர்ந்து அந்த சிகிச்சை முறையை முறையாக எடுத்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் அந்த டெஸ்ட் எடுக்க பார்க்கும்போது அது எந்த அளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறது தான் ஒரு சிகிச்சை முறையுடைய அடிப்படை அமைப்பு. எனவே கால்பாத சிகிச்சை அப்படிங்கிறது முறையாக நம்ம கற்றுக்கொண்டு இல்லை முறையாக ஒரு தெரபிஸ்ட்டை போய் முறையாக எடுத்துகிட்டு வரும்போது அந்த எதுக்காக எடுக்கிறோமோ அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 90% பாதிப்பு உள்ளவர்கள் மற்ற சிகிச்சை முறையை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதோட சேர்த்து இதையும் எடுக்கும்போது குயிக்காக வந்து நோய்கள் குணமடைறதுக்கு உதவும். இது வந்து ஸ்டிமுலேட், அந்த ஆர்கானை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுது. அந்த ஆர்கான் மீண்டும் நார்மல் நிலைக்கு இயங்குவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிஸ்டம் தான் இந்த கால்பாத சிகிச்சை. இதை வந்து ட்ரீட்மெண்ட் வந்து சென்னை அண்ணா நகரில் கடந்த 30 ஆண்டுகளாக கால்பாத சிகிச்சை நிலையம் நம்ம எல்லா நோய்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ட்ரீட்மெண்ட் எடுக்க விரும்புபவர்களும் வந்து எடுத்துக்கலாம்.
ஷூர்.
அதே போல் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இதை முறையாக கற்றுக்கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் 1 இயர் டிப்ளமா கோர்ஸ் நடத்துகிறோம். இது வந்து National Association of Skill Development approved வாங்கி நடத்துறது. இதை படித்து முடித்து டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு அவர்கள் மற்றவர்களுக்கு செய்வதற்கு பயன்படும். அப்போ குவாலிஃபைடாக foot reflexology theory, practical training இதெல்லாம் படித்து முடித்து வெளியில் வரும்போது நம்ம இந்த துறையில் ஒரு சிறந்த நிபுணராக வர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அதை மேற்கொண்டு படித்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் பயன்படும். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட் இல்லை, சைடு எஃபெக்ட் இல்லை. முறையாக கொடுப்பது மூலம் நம்ம வந்து ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கு அணுகவும். 30 ஆண்டு அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.